அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய பதிவு இன்னைக்கு எதை பற்றி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசியானது வருகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களானது நிகழப்போகின்றன, அந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகின்றோம். இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்க வாசலினுடைய திறப்பானது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுங்க. அந்த ஒரு நம்பிக்கையோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரப்போகின்ற இந்த வைகுண்ட ஏகாதசியானது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி அன்று நிகழ இருக்கிறது. இந்த வைகுண்ட ஏகாதசியின் போது சொர்க்க வாசலினுடைய திறப்பானது ஏற்படும். ஸோ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏகாதசி விரதங்களை கடைபிடிப்பது அஸ்வமேத யாகங்கள் செய்த பலனை கொடுக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசியானது வரக்கூடிய ஜனவரி பத்தாம் தேதி அன்று நிகழ இருக்கிறது. ஸோ இந்த ஏகாதசி திருநாள் வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவினுடைய அருள் பெற்ற நாளாக சொல்லப்படுது. ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து ஏகாதசிகள் வருகின்றன. மாதத்திற்கு இரண்டு ஏகாதசிகளானது கொண்டாடப்படுகிறது. மகாவிஷ்ணுவினுடைய பிடித்தமான மாதமாக கருதப்படக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மிகவுமே விசேஷமாக கருதப்படுகிறது. மார்கழி மாதத்தில் வளர்பிறை நாளில் வரக்கூடிய ஏகாதசி மகாவிஷ்ணுவினுடைய நேரடி அருளை பெற்றுத்தரும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. விஷ்ணு பகவானுக்கு உகந்த பண்டிகை தினமாக வைகுண்ட ஏகாதசியானது திகழ்ந்து வருகிறது. இந்த திருநாளில் பெருமாள் கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் என புகழ்ந்து பாராட்டப்படக்கூடிய பரமபத வாசலானது திறப்பு நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாகவே நடைபெறும். இந்த பரமபத வாசல் வழியாக பக்தர்கள் சென்று வந்தால் முக்திகள் கிடைக்கும், நமது வாழ்க்கையில் தேவையான செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகவும் இருந்து வருகிறன. வைகுண்ட ஏகாதசி திருநாளில் விரதங்களை இருந்து வழிபட்டால் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு மூன்று கோடி தேவர்களும் அருள் புரிவார்கள் என்பது ஐதீகமாகும். இந்த மார்கழி மாத ஏகாதசி திதி திருநாளில் வழிபட்டால் வைகுண்ட பதவிக்கு நிகரான செல்வங்கள், செழிப்பு, நாணம், அறிவு, இன்பம் உள்ளிட்டவைகள் அனைத்துமே கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவும் இருந்து வருகின்றன.
இப்படிப்பட்ட திருநாளில் வந்து பார்த்திங்கன்னா பல முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்க்கையே மாறப்போவதாக வந்து சொல்லப்படுது. அந்த ஒரு மாற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படிலாம் வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி பத்தாம் தேதி அன்று சொர்க்க வாசல் திறப்புக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் தங்கள் பணிக்கான வெகுமதிகளை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. மற்றும் நிர்வாகத்தினுடைய ஆதரவையும் நீங்கள் பெறலாம். உங்களுடைய எண்ணங்களானது அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய சக ஊழியர்கள் அதிக ஆதரவாக வந்து இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. புதிய முயற்சியை தொடங்க விரும்பக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாகவும் காணப்படும். கூட்டு முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமாகும். வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மம் நல்ல வளர்ச்சியினுடைய பதிவை செய்யலாங்க. அதேபோல் காதலில் உள்ள சிம்மராசிக்காரர்கள் அழகான அமைப்புகளில் ஒரு அற்புதமான நேரத்தை கொண்டிருக்கலாம். திருமணமான சிம்மராசிக்காரர்கள் ஒரு மகிழ்ச்சியான கட்டத்தை காணலாங்க. அவர்களுடைய மனைவி எல்லா வகையிலுமே நல்ல ஆதரவை கொடுப்பார்கள். அதேபோல் சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் அனுபவிக்க முடியும். உங்களுடைய நிதி நிலையானது வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக இருக்கலாம். உங்களுடைய குடும்பம் உங்களுடைய நிதி வளர்ச்சியை ஆதரிக்கலாங்க. இந்த காலகட்டத்தில் நிதி நிலைமையானது உங்களுக்கு மேம்படுங்க. தகவல் அறிந்த முடிவுகளை எடுப்பதனால உங்களுடைய சேமிப்பில் வளர்ச்சியானது கூடும். உங்களுடைய முதலீடுகள் செழித்து உங்களுடைய நிதி நலனை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்து. மேலுமே குடும்பம் மற்றும் நண்பர்களிடம் இருந்த ஆதரவும் ஊக்கமும் இருக்கலாங்க. அவர்களுடைய ஊக்கம் உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய உதவும். நீங்கள் கவனம் செலுத்தி நிதி வாய்ப்புகளையும் பெறலாம். மேலுமே சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய வேலையில் அதிக பலன்களை காணலாங்க. மேலும் அவர்கள் நிர்வாகத்தால் வந்து பார்த்திங்கன்னா ஆதரிக்கப்படுவார்கள். உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய முதலாளிகளினுடைய மத்தியில் இழுவையானது பெறும். உங்களுடைய சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதேபோல் ஐடி துறையில் பணிபுரியக்கூடியவர்கள் தங்களுடைய கடின உழைப்புக்கு வெகுமதியும் பெறலாம். சட்டத்துறையில் உள்ள சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை காணலாங்க. ஊடகம் மற்றும் திரைப்படத்துறையில் உள்ள சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சியை அனுபவிக்கலாம். மேலுமே சிம்மராசிக்காரர்கள் புதிதாக தொழில் தொடங்கலாம். புதிய முயற்சியை தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் மிகவும் பொருத்தமானவை. கூட்டாண்மை முயற்சிகள் சிறப்பாக அமையும். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல நேரங்களானது கிடைக்குங்க. உங்களுடைய தற்போதைய திட்டங்களில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். அதிகரித்த விற்பனை, சிறந்த வாடிக்கையாளர்களினுடைய உறவுகள் மற்றும் புதிய உத்திகளை வெற்றிகரமாக செயல்படுத்துவதை எதிர்நோக்குங்கள். ஆக மொத்தத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாகவும் காணப்படும். இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நிலையானது நன்றாக இருக்கும். சுறுசுறுப்பாகவும் வலுவாகவும் இருப்பீர்கள். அதிக ஆற்றல் மற்றும் கவனத்துடன் உற்பத்தியானது அதிகரிக்குங்க. மொத்தமாக நீங்கள் ஒரு சீரான நல்வாழ்வை பெறுவீர்.
மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்குங்க. மனதில் உற்சாகங்களானது பிறக்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடைகளானது நீங்கி சாதகமான பலன்களானது தரும். எதிலுமே தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களானது வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலுமே நீங்கள் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் செய்வது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொய்வானது நீங்கி சூடுகள் பிடிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. வாடிக்கையாளர்களினுடைய வரவை கண்டு மகிழ்ச்சியும் அடைவீர். நிதி பிரச்சனையானது உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே குழப்பத்துடனேயே செய்ய நேரிடுங்க. சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்களானது நீங்கி நிம்மதியும் சந்தோஷங்களும் உண்டாகும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளினுடைய செயல்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். பயணங்கள் செல்லும் போது கவனங்களானது தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சலானது ஏற்படும். கடன்களானது கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதங்களானது உண்டாகுங்க. வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவதும் நல்லது. முன்னேற்றம் காண கூடுதலாகவே நீங்கள் உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவலானது தாமதமாகவே வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்கள் மூலமாகவே உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்க பாடுபட்டு படிப்பீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலவிதமான துறைகளில் முன்னேற்றங்களானது கிடைக்கும். தெய்வ அனுகூலங்களானது கிடைக்குங்க. பொருளாதார வளங்களானது சிறப்படையும். காரிய அனுகூலங்களும் ஏற்படும். அதேபோல் செல்வாக்கில் முன்னேற்றங்களும் ஏற்படும். உங்களுடைய முயற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் ஏற்பட்டாலுமே அதனை நீங்கள் முறியடிக்கக்கூடிய வல்லமைகளானது வந்து கிடைக்கப் பெறுவீர். அடுத்ததாக இந்த சிம்மராசியில் உள்ள பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா அன்பானது நீடிக்கும். சுப நிகழ்ச்சிகள் உடனடியாகவே நிறைவேறாமல் போகலாம். அதேபோல் தெய்வ நம்பிக்கையில் அனைத்துமே சுபமாக நிகழும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியும் இருக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரணையுடனே நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சிம்மராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். அதேபோல் வியாபாரிகள் பின்தங்கிய நிலையிலிருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பார்கள். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வங்களானது பிறக்கும். குறைந்த முதலீட்டில் தொழிலையும் நீங்கள் தொடங்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு, அதாவது இந்த பெருமாளினுடைய ஆசையோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்குங்க. சில ஒரு சில பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டாலுமே அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியை பெறக்கூடியதாக காணப்படுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதனை நீங்கள் ஜெயித்து முன்னேறலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடுகளை செய்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது ஏற்படும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தோறுமே அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் சென்று வருவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா கால பைரவரையும் வணங்கி கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.